அனைவருக்கும் வணக்கம். நான் பிறப்பால் எங்கிருந்து வருகிறேன் என்பதை விட இப்போது எங்கிருந்து வருகிறேன். நேற்று ஐயா ஒரு வசனம் சொன்னாங்க. பெரும்பாடுடைய ஒரு மகளிர் பார்த்தாலே கல்லெடுத்து அடித்து சாகடிக்கக்கூடிய ஒரு பகுதியில் வாழக்கூடியவங்க, இயேசு அந்த சாலையில் கடந்து செல்கிறார். அப்போ அந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, நம்ம போனால் தானே கல்லால் அடிப்பாங்க, நம்ம எப்படியாவது அவருடைய வஸ்திரத்தை தொடணும். ஐயா இப்படி தான் சொன்னாங்க, அவருடைய வஸ்திரத்தை தொடணும், அப்படியாவது நம்மளுடைய நோய் நீங்கும் அப்படிலாம் இல்லை, எப்படியாவது நம்ம சாலை வழியாக நம்ம இயேசு கடந்து செல்கிறார், நம்மளை அவர் எப்படியாவது அவர் வஸ்திரத்தை தொடணும். அதே மாதிரி அவங்கள தாண்டி அவங்க போகிறாங்க. போகும்போது இந்த அம்மா எப்படியோ, ஏன்னா ஆண்கள் ஆணாதிக்கம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் ஒரு பெரும்பாடுடைய ஒரு மகளிர் பனிரெண்டு ஆண்டுகளாக, ஒரு நாள் இரண்டு நாள் இல்லை, இந்த வசனங்கள் அப்படியே எங்கள் ஐயா என் காதில் என் இல்லத்தில் கூறிய வசனங்கள் பதி பதினெண்டு ஆண்டுகள் சரி போயிட்டுருக்காங்க. போயிட்டுருக்கும்போது அவங்க என்ன பண்ணாங்க, எப்படியோ தட்டு தடுமாறி தன்னுடைய இயேசுனுடைய வஸ்திரத்தை தொட்டுடுறாங்க. இயேசு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க, என்னை என்னை யார், என் வஸ்திரத்தை யார் தொட்டது அப்படின்னு. சுற்றி இருக்கக்கூடியவங்க எல்லாரும் சொன்னாங்க, ஐயா இங்கே வந்து எவ்வளோ பேர் இருக்காங்க, அதில் யாருன்னு கேட்குறது அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் இயேசுக்கு நம்ம தான் தொடரும் அப்படின்னு தெரியுது. நம்பிக்கை, விசுவாசம் இல்லைங்களா? அதுபோல் நானும் இந்த மாதிரி நிறைய சாட்சிகள் வரும்போது எல்லாரும் நினைக்கிற மாதிரி அது பார்த்துக்கலாம், இருக்குமா, இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு. இவங்க என்னுடைய மனைவி, இவங்களும் ஒரு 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 ஜுரத்தால் ரொம்பவும் அந்த பிளேட் ரேட் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது ரொம்பவும் கம்மியாகி சென்னையிலேயே உயர்ந்த மருத்துவமனையில் தான் அவங்க மருத்துவம் பார்த்தோம். மருத்துவர் என்ன சொன்னாங்க, குறைஞ்சபட்சம் ஆறு மாதம் ஆகும், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. இவங்க வந்து ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடியவங்க, இவங்க கண்டிப்பாக அந்த சீட்டுக்கு வந்தே ஆகணும், அடுத்த நாளோ அடுத்த வாரமோ கண்டிப்பாக போய் ஆகணும். இருந்தாலும் ஆறு மாதம் சொன்ன உடனே எல்லாருமே பயந்தோம். இவங்களுடைய தேவை வெளி ஆட்களுக்கு நிறைய தேவைன்றதால நாங்கள் பயந்தோம், ஐயோ அடுத்தவங்களுக்கு ஊழியம் பண்ண முடியாமல் போயிடுமோ, அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய முடியாமல் போயிடுமோ அப்படின்னு நினச்சேன். அப்போ தான் மூன்றாவது நாள் எங்கள் இரண்டு பேரும் ஐயா வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்து சொன்னாங்க, கவலைப்படாதீங்க, இயேசு உங்களோடு இருக்கிறார். அவர் சொன்ன வசனம் இதே, இயேசு உங்களோடு இருக்கிறார். உங்ககிட்டையும் என்கிட்டையும் இருப்பாருன்னு சொல்லலை, இயேசு நம்மோடு இருப்பார், கவலைப்படாதீங்க, பத்தே நாளில் சகோதரி ஏஞ்சி நடப்பாங்க அப்படின்ட்டு எனக்கு ஒரு ப்ரேயர் ஆயில் கொடுத்துட்டு போனாங்க. ப்ரேயர் ஆயிலை தடவுங்க, சாப்பாட்டில் சேர்த்துக்குங்க அப்படின்னாங்க. மூணே நாள் தான், மூணே நாள் தான் எந்திரிச்சு காலை கீழே ஊன்ன அளவுக்கு அவங்க வந்தாங்க. பத்தே நாளில் பேசவும் வச்சாங்க. இது எந்த மருத்துவராலையும், ஐயா நிறைய வாட்டி பிரசங்கத்தில் சொல்லியிருக்கேன், இயேசுவை விட பெரிய மருத்துவர் இங்கே இல்லை. இயேசு ஒருவரே சிறந்த மருத்துவர். அவரால் மட்டுமே அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்த முடியும். அப்புறம் எல்லாருமே நான் கூட நினச்சிட்டு இருப்பேன், இந்த கூட்டத்தில் இயேசு எங்கே நம்மளை பார்க்க போகிறாரு? அந்த வஸ்திரத்தை தொட்ட அதுபோல தன் மகனை தாயால் தந்தையால் மட்டுமே இனம் காண முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் நீங்கள் வரீங்களா இல்லையான்னு கண்டிப்பாக இயேசு பார்த்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதுபோல் எங்களுக்கு இப்போ இவ்வளோ பெரிய உதவிகள் செய்த உங்கள் ப்ரேயர் பண்ண அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் எங்கள் ரெண்டு பாஸ்டர்ஸ்க்கு ரொம்ப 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 நன்றி. இதுபோல் அனைவருக்கும் இவங்க உதவி பண்ணணும், நாங்கள் காலம் பூரா உங்களுக்கு நன்றி கடனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப நன்றி கூறுறோம். நன்றி, வணக்கம்.
Thank you brother.